தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த சமுதாயத்துக்கு தேவையில்லாத பேரை, ஒரு கஷ்டத்தை, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேலையை இந்த சமுதாயத்தில் இருக்க வெறும் பத்து சதவீதம் பேர் கூட கிடையாது, ஒரு சதவீதம் பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து மாற்று சமுதாயத்தினரை பல விஷயங்களுக்காக சார்ந்திருக்கோம். அதாவது தே அதாவது கேணியை இப்போ விவசாயம் பண்ணுறவங்க பார்த்தா கேணியை வந்து பங்குக்காரங்களாகவும் இருக்கிறாங்க, கோவிலில் பங்குக்காரங்களாக இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரு கோயிலுக்கு போகிறவங்களா இருக்கும். நிறையா கம்பெனிகளில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த சமுதாயத்துக்காரவங்ககிட்ட வேலை பார்த்துட்ருக்காங்க, ஃபைனான்ஸில் பார்ட்னராக இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல மாற்று சமுதாயத்துக்காரங்களும் நாமளும் சேர்ந்து தான் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இந்த அரசியல் காரணங்களுக்காக சில தலைவர்கள் பண்ணுற வேலை மற்ற சமுதாயத்துக்காரங்க, அது மாற்று சமுதாயத்துக்காரங்கள நமக்கு தரைக்குறைவாக சோசியல் மீடியாவில், அதாவது ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் பேசுகிறதுனால, ஆடியோ பதிவு பண்ணுறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம சார்ந்து இருக்க நம்ம சமுதாயத்துக்காரங்களுக்கு இன்டைரக்டாக ஒரு பிரச்சனையை உண்டாக்கிறேன். இவனுங்களா, இவனு வந்தால் வம்பு பண்ணுவானுங்களே, இவனு வந்தால் பிரச்சனை பண்ணுவானுங்களே அப்படின்ற ஒரு விஷயத்தை உண்டாக்கிறீங்க. இப்போ உங்களோட அரசியல் லாபம் அதில் வந்து நிறைவடைஞ்சிருது. ஆனால் உங்களால் பாதிக்கப்படுறது யார்? இந்த சமுதாயத்தை சேர்ந்த தொண்ணூறு சதவீத மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் உங்கள் பிரச்சனையை வந்து சரியான வகையில் எதிர்கொள்ளுங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி எதிர்கொள்ள முடியலாட்டி அமைதியாக போயிருங்க. இதுதான் இப்போதைக்கு நம்ம செய்ய முடிந்தது. இப்போ நம்ம யாருமே சார்ந்து இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு டாக்டர், எல்லாருமே ஒரு இன்ஜினியரு, எல்லாருமே ஒரு அரசியலில் பெரிய தலைவர் அப்படின்னு இருந்தால், எல்லாருமே கொடிகட்டி பறக்கிற கோடீஸ்வரனாக இருந்தால் நீங்கள் வந்து தைரியமாக எல்லாத்தையும் எதுக்கலாம். இங்கே இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்கள் வேலைக்கு போனால் தான் சாப்பாடுன்ற நிலைமையில நம்ம சமுதாயம் இருக்கிறப்ப நீங்கள் மாற்று சமுதாயத்தை கீழ்த்தரமாக பேசுகிறதுனால எந்த வித மாற்றமும் உண்டாக போகிறதில்ல. நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து சேருது உங்களால். அதாவது இந்த சோசியல் மீடியாவில் கேவலமாக மற்றவங்கள பேசுகிறவங்கனால சாதாரணமாக பேசுகிறோம், சாதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கீங்கன்றது தான் யதார்த்தமான ஒன்று. நீங்கள் தண்ணியை போட்டு ஆயிரம் பேசுங்க. நம்ம வந்து வாழ்ந்த பரம்பரை, நம்ம வந்து கொடிகட்டி பர வாழ்ந்த பரம்பரை தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி இருக்கோமா அப்படின்றத யோசிச்சோம்னா இல்லை. ஸோ அதிலிருந்து நம்ம இப்போயாவது புரிஞ்சுக்கணும், நம்ம யாருமே மேல் இடத்துல இல்லை. அவன் போயிட்டான் அப்படின்னா அவன் உழைச்சான் போயிட்டான், நீ ஏன் விட்ட? அவன் போனதுக்கப்புறம் அவனை பேசி என்ன பிரயோஜனம்? அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து வாழ்ந்த பரம்பரையாக இருக்கலாம், மன்னர் பரம்பரையாக இருக்கலாம், எந்த பரம்பரையாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம யாரும் மன்னர் பரம்பரை இல்லை. பெரும்பான்மையான மக்கள் கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அதாவது மாத சம்பளம் வாங்கினாதான் வந்து நம்ம வந்து பசியாற முடியும், மாத சம்பளம் வந்து கிடைச்சாதான் நம்ம வந்து குடும்பம் பொழைக்க முடியும் அப்படின்ற ஏகப்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த குடும்பங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சோசியல் மீடியாவில் உண்டு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றத யதார்த்தமான ஒன்று. அதாவது கெத்தாக வாழ்கிறது தப்பு இல்லை, ஆனால் வந்து வெத்தாக இருந்துக்கிட்டு கெத்தாக இருக்கேன் அப்படின்றது வாழ்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. தயவுசெய்து முதல் புரிஞ்சுக்கோங்க. சோசியல் மீடியாவில் கெட்ட வார்த்தையில் மற்ற சமுதாயத்தை திட்டுறதை முதல் நிறுத்துங்க. அப்போ அதை வந்து நம்ம உழைச்சி முன்னேறணும். நம்மளோட நம்ம தான் நம்மளோட சந்ததிகளை காப்பாற்றணும், நம்ம வரலாற்றை காப்பாற்ற வேண்டிய வேலையில் நம்ம இருக்கோம்.
ஸோ ஒரு தொழில் பண்ணுறதுனாலையோ, ஒரு நல்லா படித்து வேலை பார்க்குறதுனாலையோ, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக வர்றதுனால தான் நம்ம வந்து பெரிய ஆள் ஆக முடியுமே தவிர, மற்றவனு பேசுகிறதுனால, சோசியல் மீடியாவில் தரக்குறைவாக பேசுகிறதுனால நம்ம பெரிய ஆளாகவே ஆக முடியாது அப்படிங்கிறது அர்த்தமான ஒன்று. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். இன்றைக்கி இருபது வயசில் நீங்கள் வந்து சவால் விடலாம், வீரவசனமாக பேசலாம். ஆனால் முப்பது வயசில், முப்பத்தஞ்சு வயசில் உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்கள் போய் பார்க்குறப்ப நீங்கள் இன்றைக்கி சவால் விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அல்பத்தனமாக இருக்கும், நம்ம அன்றைக்கி அப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவு இந்த ஒரு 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 பர்சன்டேஜ் தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதை நிறுத்தினா மற்றவங்களாவது நிம்மதியாக இருப்பாங்க. நன்றி.